ஒரு ஒன்றரை வருஷம் அதுக்கு வந்து மேம்பாலங்கள்லாம் முடிக்க முடியாத சூழ்நிலை வந்தது. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னு அதிமுக ஆட்சி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது ஐம்பத்தைந்து சதவீதம் இந்த பணியை முடித்தோம். அதே போல அந்த எடப்பாடி அவர்கள் சென்னையிலிருந்து நிதி ஒதுக்கி அதை ஆரம்பித்தார்கள். இதே பகுதியில் தான் அன்னைக்கு நான் அமைச்சராக இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபதுல நிர்வாக ஒப்புதல் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒரு கோடிக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முழுமையாக மாநில அரசு முழுமையான நிதியும் அண்ணன் எடப்பாடியார் ஒதுக்கி அந்த ஒப்புதல் நிர்வாக ஒப்புதல் தந்தார்கள். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று வ உ சி பூங்காரியிலே உப்பிலிபாளையத்திலே நான் அமைச்சராக இருக்கும்போது நான் அடிக்கல் நாட்டினேன். இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், அதே போல வியாபாரிகள், தொழிலதிபர்கள் அத்தனை பேரும் அதை கலந்து கொண்டார்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி மாற்றம் ஆன பின்னால் கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்கள் அது அப்படியே வேலை அப்படியே செய்யவே இல்லை. அப்படியே நமக்கு மந்தமாக வேலை நடைபெறவில்லை. முழுமையாக எனக்கு வேகமாக முடித்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னாலே கண்டிப்பாக இந்த மேம்பாலம் திறந்திருக்கலாம். அதே போல எடப்பாடியார் தொடர்ந்து முதலமைச்சராக வந்திருந்தாலும் ரெண்டு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு இருபத்தி நாலாவது வருடமே கண்டிப்பாக மேம்பாலத்தை திறந்து வைத்திருப்பார்கள். அவ்வளவு வேகமாக அன்றைக்கு நேரடியாக அந்த எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய கண்காணிப்பில் இந்த வேலையெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. ஆகவே கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய கடுமையான நெரிசலை போக்குவதற்காக இந்த அவிநாசி ரோடு மேம்பாலம் மட்டுமல்ல, கோவை மாவட்டத்துக்கு அதிகமான மேம்பாலங்களை, சாலைகளை அத்தனை கட்டமைப்பு தந்தது அந்த எடப்பாடியார் அவர்கள். அதிமுக ஆட்சியில அம்மா அவர்களும் தொடர்ந்து அந்த எடப்பாடியார் அவர்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.